தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சின்ன பையன். யார் இந்த சின்ன பையன்? தேவனுக்கும் இவனுக்கும் என்ன சம்பந்தம்? வாங்க விரிவா பார்க்கலாம். பல ஆண்டுகளுக்கு முன் இஸ்ரவேலர்களுக்கும் பெலிஸ்தர்களுக்கும் அடிக்கடி போர் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் எப்பொழுதுமே பெலிஸ்தரிடம் இஸ்ரவேலர்கள் தோற்றுக்கொண்டே இருந்தார்கள். பெலிஸ்தர் தரப்பில் கோலியாத் என்னும் ஒரு மாவீரன் இருந்தான். அவன் தோற்றத்தை கண்டு நடுநடுங்கி போன இஸ்ரவேல் மக்கள் இனி யாரும் அவனை எதிர்கொள்ள தயாராக இல்லை. அப்பொழுது தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சின்ன பையன் தாவீது இருந்தான். இஸ்ரவேலின் 12வது கோத்திரத்தில் யூத கோத்திரத்தை சார்ந்தவர். ஈசாய் என்னும் தகப்பனுக்கு 8வது மகனாக பிறந்தவர் தாவீது. இவர் வெறும் ஆடுகளை மேய்க்கும் சிறுவன் மற்றும் கோலியாத் என்னும் பெலிஸ்த நாட்டின் ராட்சசன் இவர். ஒவ்வொரு நாளும் இஸ்ரவேல் மக்களை சவாலுக்கு கூப்பிட்டான். உங்கள் நாட்டில் என்னை வீழ்த்த ஒரு வீரன் கூடவா இல்லை? நீங்கள் என்னை வீழ்த்தி விட்டால் நான் உங்களுக்கு பணிவிடை செய்கிறேன். ஆனால் இந்த போரில் நான் ஜெயித்தால் நீங்கள் எனக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்று கூறினான் கோலியாத்து. இப்படி இருக்கிற வேளையில் 40 நாள் அளவும் போர் தொடர்ந்து கொண்டே இருந்தது. அப்பொழுது ஆடு மேய்க்கும் சிறுவன் தாவீது வருகிறார். தன் சகோதரனுக்கு யுத்த களத்தில் அப்பம் கொடுக்க வருகிறார். கோலியாத் போட்ட சவாலை கண்டு கொதித்து போனான் தாவீது. உடனே சவுல் மகாராஜாவிடம் சென்று சவாலை கேட்டறிந்தார். இந்த சவாலை வெல்ல எனக்கு அனுமதி தாங்க என கேட்டார். ஆனால் சவுல் மகாராஜா இவனை பார்த்து சிரிக்கிறார். வெறும் ஆடு மேய்க்கும் சிறுவன், உன்னால் எப்படிப்பா முடியும்? அதற்கு தாவீது, என்னால் முடியாது, இஸ்ரவேலின் தேவன் என்னுடன் இருக்கிறார். நான் தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், தேவன் எனக்கு துணையாயிருப்பார். சவுல் ஒரு நிமிடம் ஆடி போனார். என்னடா இப்படி தேவன் மேல பற்றுதலா இருக்கிறானே இந்த சிறுவன் என்று பிரமித்து நின்றார். கடைசியாக போருக்கு செல்ல அனுமதிக்கிறார். உடனே சவுல் மகாராஜா போர்க்கவசத்தை அவனுக்கு போட்டு விட்டார். இதில் எதுவும் எனக்கு தேவையில்லை. நான் ஆடு மேய்க்கும் போது சிங்கத்திடமும் கரடியிடமும் நான் என்ன கவசத்தை போட்டுக்கொண்டா இருந்தேன்? இஸ்ரவேலின் சர்வ வல்லமை படைத்த கர்த்தர் என்னுடன் இருக்கிறார். பிறகு தாவீது ஆற்றங்கரைக்கு சென்று அவன் வைத்திருந்த கவணிக்கு தகுந்ததாக 5 கூழாங்கற்களை எடுத்து கொண்டு வந்தான். தாவீது கோலியாத்தை யுத்த களத்தில் நேருக்கு நேர் சந்திக்கிறார். கோலியாத்தோ 60 அடி நீளம், 80 அடி அகலம், ராட்சசன போல தோற்றம் அளிக்கிற கோலியாத்தோ நேருக்கு நேர் சந்திக்கிறார். கோலியாத் அவனை பார்த்து சிரிக்கிறான். என்னை எதிர்க்க ஒரு சின்ன பையனையா அனுப்புகிறீர்கள் என சிரித்து கொண்டே இருந்தார். ஒரு நாயை அடிக்கிறது போல கவனியையும் கூழாங்கற்களையும் வைத்துக்கொண்டு என்னை வீழ்த்த போறாயோ? அதற்கு தாவீது, நீயோ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் வந்திருக்கிறாய், நான் என்னை படைத்த கர்த்தரின் நாமத்தினாலே வந்திருக்கிறேன். அதற்கு கோலியாத், நான் பெலிஸ்த நாட்டின் வீரன். அதற்கு அந்த சின்ன பையன், நீ மாபெரும் வீரனாக இருக்கலாம், நான் இஸ்ரவேலின் சர்வ வல்லமை படைத்த கர்த்தரின் நாமத்தினாலே வந்திருக்கிறேன். கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல. இந்த ஜன கூட்டம் எல்லாம் அறிந்து கொள்ளட்டும், யுத்தம் கர்த்தருடையது. தன் கையை கடைப்பையில் விட்டு அதிலிருந்து ஒரு கூழாங்கற்களை எடுத்து கவனியில் வைத்து சுழட்டி விட்டார். சரியாக கோலியாத்தின் நடு நெற்றியில் பட்டபடி. மாபெரும் வீரனான கோலியாத் முகங்குப்புற விழுந்து அடிச்சார் தாவீது நெத்தியடி. விழுந்தான் கோலியாத்து செத்தபடி. இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன புரிகிறதுன்னா, பட்டயத்தினாலும் கேடயத்தினாலும் ரட்சிக்கிறவர் கர்த்தர் அல்ல. அவர் இஸ்ரவேல் மக்களுக்கு ராஜாவாகவும் இருந்தார். இந்த கதையை மட்டும் நேரமாக பார்த்து வந்ததுக்கு ரொம்ப thanks. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அமேன், அமேன்.
பெரிய ராட்சசனை பார்த்து ஓடி ஒளிந்தது யார் நீ? கூலா வந்தாரையா தாவீது, கூலா கல்ல விட்டு ஜெயித்தாரு. கூலா வந்தாரையா தாவீது, கூலா கல்ல விட்டு ஜெயித்தாரு. உன் உள்ளத்தில கர்த்தர் வந்தாயெல்லாம்.